ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அதாவது என்னன்னா, இயேசுவானவர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் என்னவா இந்த 3.5 வருஷம் ஊழியம் பண்ணார்னு உங்களுக்கு தெரியும் தானே? எப்படி பிணியாளிகளை சொஸ்தமாக்கினார், பிணியாளிகளை சுகமாக்கினார். கண் தெரியாதவங்களுக்கு, கை கால் இல்லாதவங்களுக்கு, காது கேளாதவர்களுக்கு, இவர்களுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணார்? சுகம் தந்தார். அப்புறம் மன கஷ்டத்தோடு இருக்கிறவங்களுக்கு, வியாதிப்பட்டவங்களுக்கு, பிசாசு பிடிச்சவங்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே ஆண்டவர் சுகத்தை தந்தார். தன்னை அனுப்பின வேலை, தன் தகப்பன் எதற்காக தன்னை அனுப்பினாரோ அந்த பணியை செய்து முடிப்பதற்காகவே ஆண்டவர் என்ன பண்ணார்? நம்ம இடத்துல வந்தார். பிள்ளைங்களா, உங்களுக்கு தெரியும்ல, ஒருத்தர் காது கேட்கலன்னா அவர் போய் அவர்கிட்ட கேட்டால் உடனே காது சுகமாயிடும். அதேமாரி கண் தெரியலனா இப்படியே தான் அவர் வந்து உலகத்தில் 3.5 வருஷம் ஊழியம் பண்ணார். சரியா? அப்படிப்பட்ட இயேசுவானவர் தனக்கு பின்னாடி தன்னுடைய ஊழியத்தை, சுகமளிக்கிற ஊழியத்தை, பிரசங்கிக்கிற ஊழியத்தை, மற்றவர்களை போஷிக்கிற ஊழியத்தை தன்னுடைய சீஷர்கள் செய்யணும்னு சொல்லிட்டு 12 பேரை தேர்ந்தெடுத்தார். அவர்கள் பேரும் உங்களுக்கு தெரியும் தானே? ஆனால் பாருங்களேன், அதில் யூதாஸ் காரியோத்து இருக்கார் பார்த்தியா? அவர் தான் தன்னுடைய பணப்பை, அவர் ஒரு ட்ரெஷரர் தெரியுமா உங்களுக்கு? அவர் வந்து ஒரு பொருளாளர். எப்பவுமே பணப்பை அவர்கிட்ட தான் இருக்கும். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த பணத்து மேலே உள்ள ஆசையால் அவரை காட்டி கொடுத்துட்டாரு. நல்லவங்க நல்லது யாராவது செய்தாங்கன்னா மற்றவங்களுக்கு அவங்கள பிடிக்கவே பிடிக்காது. நல்லவங்களா இருந்துட்டு ஒருத்தர் யாராவது நம்மளை பாராட்டிடக்கூடாது, ஐயோ அவன் ரொம்ப நல்லவன் சொன்னால் அடுத்த நிமிஷமே அவனை பற்றி ஏதாவது புறங்கூறி அவன் மேலே தப்பான கருத்துக்களை பதிவு பண்ணிடுவாங்க. அப்படி தான் நம்மளுடைய மக்களுடைய மனநிலை. அப்படி பாரு பிள்ளைங்களா, யூதாஸ் தன்னுடைய பண ஆசையின் காரணமாக நம்ம ஆண்டவரை காட்டி கொடுத்துட்டாரு. அப்புறம் போயாச்சா? அப்புறம் யூதாஸ் ஜீசஸ் சிலுவையில் அறைஞ்சாங்க. யூதாஸ் நாண்டு கொண்டு இறந்து போனார். அதுக்கப்புறம் தன்னுடைய அன்பான பேதுரு, தன்னுடைய அன்பான சீஷன் பேதுருகிறார்ல, அவர்கிட்ட தன்னுடைய உண்மையான அன்பு அவர்கிட்ட இருக்கானே, அவர்கிட்டயும் அன்பாக நடந்துட்டார் இயேசுவானவர். இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறப்போ இயேசுவானவர் மரித்த பின்னு 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தாரா? அப்படியே எழுந்தார் பிள்ளைங்களா. பேதுருக்கு காட்சி அளித்தார். தன்னுடைய சீஷர்களோடு 40 நாள் கூடவே இருந்தார். 40 நாள் அவர் கூடவே இருந்துட்டு கடைசி நாள் என்ன பண்ணுறாரு? வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்போ எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போது பார்த்துட்டு அவர் அப்படியே மேலே போகிறார், நான் மீண்டும் போய் வருவேன் அப்படின்றாரு. அப்போஸ்தலர் 1:11 பார்த்தீங்கன்னா, அங்கே சொல்லுவாங்க இரண்டு தேவதூதர்கள், கலீலியரே ஏன் வானத்தை அண்ணாந்து பார்க்குறீங்க? உங்கள் கண் முன்னாடி ஆண்டவர் எப்படி மேலே எழுந்தருளி போகிறாரோ மீண்டுமாய் அப்படியாய் திரும்பி வருவார் அப்படின்னு வசனத்தில் இருக்குது. பாரு பிள்ளைங்களா, இப்போ நடக்கிற அநியாயங்கள், அக்கிரமங்கள், கொலை, கொள்ளை இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட கடவுள் கண்டிப்பாக வருவார். நாம் எப்பவும் அவர்கிட்ட ஜெபிச்சுட்டே இருக்கணும். அதுதானே உண்மை. அப்படி தானே பிள்ளைங்களா நாமளும் இருக்கணும். பாய் குட்டீஸ்.